வயநாடு பேரிடர் கடந்த முறை ராகுல் காந்தி இதில் சிட்டிங் எம்பியாக ஐந்து வருஷம் இருந்தார். இப்போது இரண்டாவது முறையாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பதவியை ராஜினாமா செய்து பார்த்தோம். அவர் அந்த தொகுதிக்கு ஒன்றும் பண்ணாத காரணத்தினாலே அங்கே வந்து ஒரு பேரிடர் வந்ததாக பேசப்படுகிறது. முதல்ல இந்த பேரிடர் வந்தபோது அவர் என்ன பண்ணுறாரு, என்னால் வர முடியவில்லை, நான் என்னுடைய அனுதாபங்களை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் பதிவுலாம் போட்டதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அவருடைய தங்கையை அழைத்து வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்துறதெல்லாம் பார்த்தோம். இந்த பேரிடர் நடந்த பிறகு முதல் அமைப்பாக ஆர்எஸ்எஸ் உடைய சேவா பாரதி அமைப்பு தொண்டர்கள் களத்தில் இறங்கி இன்னும் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு வரதை பார்க்குறோம். இந்திய இராணுவத்தினுடையும் கேரள காவல்துறையோடும் ஒன்றிணைந்து சேர்ந்து பல வேலைகளை வந்து களப்பணியை வந்து ஆர்எஸ்எஸ் உடைய சேவா பாரதி செஞ்சுட்டு வருது வயநாட்டில். இன்றைக்கி பல தரப்புலேருந்தும் பாராட்டுகளும் வந்து ஒரு என்ன சொல்லக்கூடியது, பல பேர் வந்து இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் உடைய உண்மையான முகம், சேவா பாரதியுடைய உண்மையான முகத்தை புரிய ஆரம்பிச்சிருக்காங்க வயநாடு மக்கள். குறிப்பாக அதில் வயநாடு பகுதியை சேர்ந்த ஒரு பாதிரியார் செரியன் அவர்கள் ரொம்ப வியக்கத்தக்க விஷயமா சொல்கிறாரு. நான் ஆர்எஸ்எஸ் சேவா பாரதி என்றால் ஒரு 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 சித்தாந்த ரீதியான ஒரு ஒரு எதிராக இருந்தேன், ஒரு தவறான புரிதலோடு இருந்தேன். ஆனால் இப்போ தான் அவங்களுடைய சேவை மனப்பான்மை என்ன என்று புரிகிறது. அவங்க ரொம்ப கடினமாக கஷ்டப்பட்டு எங்கேயும் போக முடியாத இடத்துலலாம் கூட வந்து ஆர்எஸ்எஸ் உடைய தொண்டர்கள் சென்று அந்த சடலங்களை மீட்டு அவர்களுக்கு நீத்தோருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை முதற்கொண்டு ஆர்எஸ்எஸ் உடைய சேவா பாரதி தொண்டர்கள் செஞ்சுருக்காங்க. ரொம்ப பிரமிக்க மூட்டும் விஷயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த வயநாடு என்பது ஒரு மிகப்பெரிய படிப்பினையை கொடுத்திருக்கிறது. மலைப்பகுதியிலே மணல் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளிலே எப்படியெல்லாம் கட்டுமான பகுதிகள் எங்கே கட்டணும், எங்கே கட்டக்கூடாது, அதற்கான விதிமுறை மீறல்கள் எங்கெல்லாம் மீறப்பட்டிருக்கின்றன, இப்போ பல பேரை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது.
அது கூட முதல்ல பேசக்கூடாதுன்னு கேரள அரசு நடுவில் ஒரு தடை செஞ்சுருந்தாங்க.
இல்லை, வயநாட்டை பற்றி பேச வேண்டாம்.
அதுக்கப்புறம் அந்த
அதே போல் உதகமண்டலத்திலேயோ அல்லது வால்பாறையிலேயே அந்த மாதிரிலாம் பல கட்டடங்கள் வந்து மண் சரிவு ஏற்படக்கூடிய இடங்களில் கட்டியிருக்காங்க,
இல்லை அதுக்கப்புறம் அந்த இல்லை அந்த கேரள அரசு மீண்டும் அந்த தடையை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் வாங்கிட்டாங்க. இது ஒரு முன்னுதாரணமாக மற்ற பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறது. இனிமேலாவது இப்படிப்பட்ட துயரச்சம்பவங்கள் நடைபெறக்கூடாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு படிப்பினை. இரண்டாவது, நீங்கள் சொன்னீங்க அந்த பாதிரியார் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார், ஆர்எஸ்எஸ் பற்றி சேவா பாரதி பற்றி என்னுடைய பார்வை மாறியிருக்கிறது. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அதாவது என்னுடைய பெர்செப்ஷன், என்னுடைய பார்வை ஆர்எஸ்எஸ் பற்றிய பார்வை மாறியிருக்கிறது. அப்படின்னு என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஆர்எஸ்எஸ் அன்றிலிருந்து இன்று வரை, சேவா பாரதி அன்றிலிருந்து இன்று வரை அப்படியே தான் இருக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை மட்டும் இப்போது மாற்றிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர ஆர்எஸ்எஸ் என்றும் இந்த தேசப்பணியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை இதன் மூலம் தெளிவாக புரிஞ்சுக்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாடு விடுதலை அடைஞ்ச பிறகு அப்போ பார்ட்டிஷன் வந்த போய் ஏற்பட்ட சொல்லனா துயரங்கள் மக்களை காப்பாற்றியது ஆர்எஸ்எஸ். அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுல சைனீஸ் வார் நடக்குது. அந்த போர்க்களத்துக்கு எசென்ஷியல் ட்ரக்ஸு, ஃபுட்டு, அம்யூனிஷன் இதெல்லாம் வார் ஃபீல்டில் கொண்டு போய் சோல்ஜருக்கு ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் கொடுத்தாங்க. அது முடிஞ்ச பிறகு அந்த ரிப்பப்ளிக் டே பேரட்டில் வந்து கௌரவப்படுத்தினார் அப்போ இருந்த நேரு. அப்போ அந்த சுயம் சேவகர்கள் ஆர்எஸ்எஸ்ல அப்படி தான் சொல்லுவாங்க தொண்டர்களை. அவங்கள பார்த்து பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இதை வந்து குருஜி அவர்களே நேர்காணல் கேட்டிருக்காங்க. அப்போ அவர் கே ரொம்ப ஆச்சரியமாக கேட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த இராணுவ உயர் அதிகாரிகளாக இருக்காங்க, அங்கே அவங்கள வச்சு தான் கேட்டிருக்காங்க. இராணுவ அதிகாரிகள் எங்கள் வீரர்கள்லாம் இறந்து போனாங்கன்னா போர்க்களத்தில் அவங்க குடும்பத்துக்கு நாங்கள் காம்பன்சேஷன் கொடுப்போம், அவங்களுக்கு வந்து பென்ஷன் வரும். ஆனால் இங்கே யாரோ உங்கள் ஆர்எஸ்எஸ் தொண்டர் போய் போர்க்களத்தில் போய் நீங்கள் உதவி உதவி செஞ்சீங்கன்னா இறந்து போயாட்டா இல்லை கை கால் முடமாச்சு ஏதோ இதாச்சுன்னா எந்த உதவியும் யாரும் தரப்போறதில்லை. அப்படி இருந்தும் உங்களை இப்படி மோட்டிவேட் செய்தது எது? இப்படிதான் கேள்வி கேட்குறாங்க. அப்ப இந்த நாட்டை நாங்கள் வந்து நேசிக்கிறோம், பாட்டு பாடுறோம், துயருரு நாட்டின் சிந்தனையாலே துடித்திடும் உள்ளம் அழித்திடும் மக்கள், அப்படிப்பட்ட புதல்வர்கள் வேண்டும். நாட்டுக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டால் துடிதுடித்து ஓடிப்போய் சேவை செய்யக்கூடிய பாரத தாயின் புதல்வனாக என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையை ஒவ்வொருத்தருக்கும் உருவாக்குகிறோம். இதுதான், வேற எதுவும் இல்லை. அப்ப எங்கேயோ யாருக்கோ ஒரு சங்கடம்னா இவர் ஓடிப்போய் உதவி செய்கிறாரு. இது இயற்கையா ஆர்எஸ்எஸ் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இத்தனை வருஷமா நூறு ஆண்டுகள் ஆயாச்சு. நூறு ஆண்டுகளாக இப்படியே தான் ஆர்எஸ்எஸும் அதனுடைய சேவை அமைப்பான சேவாபாரியும் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சரியான பார்வையை இந்த பாதிரியார் பார்த்து மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதுதான் நம்ம பார்த்துக்கணும். இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். இந்த சேவை என்ற பெயர் பொதுவாக இந்த மீடியாவில் மீடியாவில் எல்லா printed media, video media, visual media, T V அல்லது சினிமா எல்லாத்தையும் பார்த்தோம்னா சர்வீஸ் என்று சொன்ன உடனேயே உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பிக்சரைஸ் பண்ணுறது, விஷுவலைஸாக யார் பண்ணுவாங்கன்னா ஒரு வெள்ளை அங்கி போட்ட பாதிரியை கொண்டு நிறுத்திடுவாங்க. ஆனால் உண்மையிலே சர்வீஸ் பண்ணக்கூடிய யாரு அதை நம்ம பார்க்கணும். எது சர்வீஸ்? சுனாமி வந்து தமிழ்நாட்டில் வந்தவுடனே சேலத்துலேருந்து ஒரு குரூப் கிளம்பி ஒரு ஐம்பது பேர் கிளம்பி உடனே போயிட்டாங்க நாகப்பட்டினத்துக்கு. அங்கே போய் அங்கே அந்த இறந்து போன உடல் அழுகி கிடக்குது. அதை தூக்குவதற்கு அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூ அவங்களே மூக்கை பிடிச்சிட்டு திணறாங்க, போக சங்கடப்படுறாங்க. ஒரு பத்து பேர் போய் அப்படி இறந்து அழுகி கிடந்த பிணத்தை எடுத்து கொண்டு வந்து வராங்க. வந்த பிறகு சரி இவங்களாம் யாரும் சொல்லி பத்திரிகையாளர்கள் பார்த்தோம்னா ஒருத்தர் சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பாஸ்கர்னு பேர், ஆர்எஸ்எஸ் தொண்டர், அவர் அவர் கூட சேர்ந்து இன்னும் பத்து பேர்.
அப்போ இந்த மனநிலையை ஆர்எஸ்எஸ் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு பேரிடர் ஏற்படும் போது தானாகவே ஓடோடி சென்று அந்த மக்களுடைய துயரை தூர் தீர்க்கக்கூடிய அந்த மனநிலையை ஆர்எஸ்எஸ் ஏற்படுத்தியிருக்கிறது. இது சேவை. இப்போ பாருங்க, நம்ம சேவைன்னு உடனே தெரசா, தெரசா பேர் ஒரு யூனிவர்சிட்டியே இருக்கு எங்க தமிழ்நாட்டில், இன்னும் பல இடங்கள்ல இருக்கும்னு நினைக்கிறேன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஏன்னா அவங்க பெரிய ஒரு சமூக சேவை செய்தவர், இப்படி இப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் புக் எழுதியிருக்கார் ஜெர்மனில், ரெண்டாயிரத்தி பதிமூணு பப்ளிஷ் ஆயிருக்கு. அதுக்கு பேர் the original சின் என்று பெயர், அந்த புஸ்தகத்தின் பேர். அந்த புக்கில் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த தெரசா அம்மாவுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் கோடானு கோடி கணக்கில் வந்து ஃபண்டு வரும். அந்த ஃபண்டில் நைன்டி த்ரீ பர்சன்ட் வந்து இவங்க வந்து வாட்டிக்கனுக்கு சர்ச்சுக்கு கொடுத்துருவாங்க. இது டீல், சர்ச்சுக்கும் தெரசாக்குள்ள டீல். செவன் பர்சன்ட் இங்கே உள்ள சேவா காரியங்களுக்கு, சர்வீஸ் ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்துவாங்க. நீ நான் வந்து தெரசா ஒன்றை நான் ப்ரொமோட் பண்ணுறேன், வர பணத்தில் நைன்டி த்ரீ பர்சன்ட் கட்டிங் எனக்கு நீ அனுப்பிச்சிரு அப்படின்னு சீக்ரெட் டீல் வாட்டிக்கன் சர்ச்சுக்கும் தெரசாவுக்கும் இருந்ததுன்னு அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கார். இந்த செவன் பர்சன்ட் இருக்குல்ல, செவன் பர்சன்ட்டும் சர்வீஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணல, நான் சர்வீஸ் பண்ணுறேன் என்பதை ப்ரொமோட் பண்ணுவதற்காக ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க. Maybe five percent six percent ஒரு பர்சன்ட் சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோதான் தெரசாவுடைய சர்வீஸ். ஆனால் எப்படிப்பட்ட பிம்பம் பாருங்க. தெரசாவை விட அதிகமாக சேவை செய்வர், தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்தவர் சுவாமி சிவானந்தர், பத்தமடை ரிஷிகேஷ் ஆசிரமம் இருக்கு. பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து தொழுநோயிலிருந்து விடுதலை கொடுத்தார் அவர். அப்படி ப அப்படி தொழுநோய் பாதிக்கப்பட்டு வந்தவங்க பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அங்கே வந்து சிகிச்சை எடுக்கிறாங்க இன்பேஷண்ட்டாக. அதில் பல பேர் வந்து நூற்றுக்கணக்கான பேர் முஸ்லீம்கள். அப்போ நீங்கள் தொழுகை பண்ணுவதற்காக அங்கே தற்காலிகமாக ஒரு மசூதியும் கட்டி கொடுக்குறார் அவர். இதுக்கு பேர் சர்வீஸ். ஆனால் சிவானந்தர் பற்றி யாருக்குமே தெரியாது. ஜோதிபா ஃபுலேன்னு ஒரு பெரிய ஒரு சமூக சேவகர், பிளேக் நோய் வந்த போது ஆயிரக்கணக்கான பேர் பிளேக் நோயிலிருந்து காப்பாற்றியிருக்கார். அவங்களோட போய் தங்கி பிளேக் நோய் வந்தே செத்தே போயிட்டார். ஆனால் யாருக்கா ஜோதிபா ஃபுலே பற்றி தெரியுமா? தெரசா பற்றி அத்தனை பேருக்கு தெரியும். ஒன்றுமே செய்யாம ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டவர் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு சமூக சேவகராக அவருக்கு ஒரு யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அப்ப எது சர்வீஸ் அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம் அமைப்பு, நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க வந்து இதே போல் சென்ற ஆண்டு ஒரு ஏதோ பேரிடர் சமயத்தில் நான் உதவி செஞ்சோம் சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணி சில பேருக்கு ஃபுட் பாக்கெட்ஸ் கொடுக்குற மாதிரி பண்ணி அது வீடியோ எடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பத்திரிகைகளில், வீடியோவில், யூடியூப், ஆயிரக்கணக்கான யூடியூப் சேனல் அந்த வீடியோ வந்துகிட்டே இருக்குது.
அப்படியே அவங்க பெரிய ஒரு சமூக சேவை செய்த மாதிரி எல்லாம் புலகாகிதம் அடைஞ்சு எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கில், முகநூலில், ட்விட்டரில், எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு வார காலகட்டத்தில் ஃப்ளட் பண்ணாங்க. அப்போ நம்ம அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சொன்னார், நமக்கு தெரியாது, ஓஹோ என்னமோ நடக்குது போடுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், இது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணியிருப்பான் அந்த இதுக்காக, ஆக்சுவல் உதவி செஞ்சது. அந்த வீடியோ எடுத்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான ப்ரொமோட்டிங் காஸ்ட்டு அவர் அந்த ஃபீல்டில் இருக்குன்னு சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னார். இதுதான் சர்வீஸ் என்ற பெயரில் இன்று பிம்பம் கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு காட்சி. அப்படிப்பட்ட காட்சிகள் நடுவில் உண்மையாகவே தொண்டு செய்து மக்களோடு மக்களாக இணைந்து சேவை செய்யக்கூடிய அமைப்பாக சேவா பாரதியும் ஆர்எஸ்எஸும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆர்எஸ்எஸ் உடைய சர்வீஸ் விங் தான் சேவா பாரதி. இதில் என்ன நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தினா, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார், லீவுக்கு வந்திருக்கார். இந்த மாதிரி வயநாட்டில் இந்த மாதிரி போ போய் எல்லாம் சர்வீஸ் பண்ண தெரிஞ்சு அவரும் போயிருக்கார். போய் அந்த சர்வீஸ் பண்ணிட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்து சேர்த்துருக்கார். அப்போ திருப்பி அங்கே யாரோ மாட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு திருப்பி போயிருக்காங்க. சுர்ஜீத்னு பேர். அங்கே போய் இரு ரெண்டு மூணு பேர் இருக்கான்னு சொல்லி போயிருக்கார். இவர் மாட்டி இறந்து போயிட்டார். கல்யாணமாகி அவருக்கு ஒரு சின்ன பெண் குழந்தை அந்த படத்தோடு போட்டிருந்தாங்க. இன்னொருத்தர் அதே போல் பிரஜீஷ்னு ஒருத்தர், ரெண்டு பேர்.
பிரிஜேஷ்.
எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த தாய்நாட்டு சேவைக்காக இந்த பணிக்காக தன்னை தியாகம் செய்த உயிர் நீத்த அந்த பிரஜீஷ் பற்றி, சரத் பற்றி தமிழ்நாட்டில் எந்த பத்திரிகையும் போடல. ஏன் ஆல் இண்டியாவில் கூட பெருசாக எந்த சில பத்திரிகை வந்திருக்கு, ஃபோட்டோவில் வந்திருக்கு. அப்போ யாரை நீங்கள் வந்து முன்னுதாரணமாக முன்னிறுத்தணும்? பத்திரிகைகளுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குல்ல. உண்மையான சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களை ஏன் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி முன்னுதாரணங்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்கின்றன என்பதை தெரியப்படுத்தக்கூடிய கடமை பத்திரிகைகள் இருக்கு இல்லையா? அதை தவறி இருக்கிறார்கள். ஆகவே இந்த பத்திரிகைக்காரர்கள் இனிமேலாவது ஒழுங்காக திருந்தணும். அப்துல் கலாம் பலமுறை சொல்லியிருக்கார், பாசிட்டிவ் நியூஸை போடுங்க, அதை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, நெகட்டிவ் நியூஸை சின்னதாக போடுங்கன்னு சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார். ஆகவே இனிமேலாவது அட்லீஸ்ட் நாளை கூட போடலாம். இப்படிப்பட்ட இரண்டு நல்ல ஆன்மாக்கள் வயநாடு சம்பவத்தில் தன்னை பலிதானமாக்கி கொண்டு பல பேரை காப்பாற்றி இருக்கிறார்கள். அதை போடுங்க, என்னுடைய வேண்டுகோள் அது. அதனால் அந்த இறந்து போன தன்னை தியாகம் செய்து கொண்ட அந்த இரண்டு தியாக தீபங்கள் சரத் அண்ட் பிரஜீஷ் அவர்களுடைய ஆன்மா நற்கதி அடைவதற்காக நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.